மாநில அரசு எந்த சூழலிலும் ஒரு தலித்தை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்ளாது என தோழர் திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்கிறார். கட்சிகள் வரும் போகும், சமூக நீதி மீது நம்பிக்கை உள்ளவர்கள் வருவார்கள் போவார்கள். சமூக நீதி அரசு மீது நம்பிக்கை உள்ளது. ஆனால் திமுக அரசு நிலையானது அல்ல, மாநில அரசு தான் நிலையானது. ஆனால் மாநில அரசு எந்த சூழலிலும் ஒரு தலித்தை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்ளாது அப்படின்னு தோழர் திருமாவளவர்கள் பேசியிருக்கிறார். அந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க. அவர் ஏன் எதுக்காக இப்படி பேசினார், மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் இதுக்கு என்ன கருத்து தெரிவித்திருக்கிறார் என்பதையும் பார்க்க இருக்கிறோம்.
ஸ்டேட்ல வந்து எக்ஸப்ஷனல் கேஸ் உத்தரப்பிரதேசத்தில் மாயாவதி முதலமைச்சரானது. எந்த சூழலிலும் எந்த காலத்திலும் ஒரு தலித் ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக முடியாது. இதை விவாதித்தால் ஏன் பாராளுமன்றத்தோடு இந்த அதிகாரம் இணைக்கப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். இதை போய் மாநில அரசு கிட்ட, நமக்கு திமுக அரசு மீது நம்பிக்கை இருக்கிறது சரி, ஆனால் திமுக அரசு என்பது நிலையானதல்ல, மாநில அரசு தான் நிலையானது. மாநில அரசுங்கிறது பெர்பெச்சுவேட் ஒன்று. கட்சிகள் வந்து வரும் போகும், அது வேறு. சமூக நீதியின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் வருவார்கள் போவார்கள், அது வேறு. மாநில அரசு எந்த சூழலிலும் ஒரு தலித்தை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்ளுகிற நிலை இங்கே இல்லை, வர முடியாது.
தோழர் திருமா அவர்கள் எதற்காக இது இந்த மாதிரியான பேச்சு பேசியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் எஸ்சி பிரிவில் அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு வந்து செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் வந்து தீர்ப்பு கொடுத்துச்சு இல்லையா? அதாவது வந்து 2009 மருத்துவர் ஐயா அவர்களால் போராடி அருந்ததியர்களுக்கு மிகவும் நலிவடைஞ்சிருக்கிறாங்க, பின்தங்கி இருக்கிறாங்க, அவர்களுக்கு உள் இடஒதுக்கீடு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு 3% இடஒதுக்கீடு போராடி பெற்றுக் கொடுத்தார் கலைஞர் அவர்கள் கொடுத்தார் இல்லையா? அந்த சட்டம் செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு மாநில அரசு கொடுக்கலாம் என்ற அந்த தீர்ப்பு சமீபத்தில் வந்தது. அது குறித்து தான் அதை கண்டிச்சு ஆர்ப்பாட்டம் என்ற பெயரில் வள்ளுவர் கோட்டத்தில் 13ஆம் தேதி வந்து பேசியிருக்கிறார் தோழர் திருமா அவர்கள். சரி, இவர் பேசின அந்த பேச்சுக்கு செய்தியாளர்கள் வந்து கேட்குறாங்க மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களிடம். அதுக்கு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன பதில் சொல்கிறார் என்று பார்ப்போம்.
கேள்விகள் என்ன இருக்கா?
சார், விசிகா தலைவர் திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது எந்த ஒரு தலித்தும் இந்த இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை முதல்வர் எந்த ஒரு மாநிலத்துக்கும் முதல்வராக ஆக முடியாதுன்றது வேதனையை சொல்லியிருக்காரு. திமுக கூட்டணியில சமூக நீதினு பேசிட்டு இருக்காங்க. இப்போ துணை முதல்வர் வந்து உதயநிதிக்கு வழங்கலாம் இருந்தாங்க. அந்த துணை முதல்வர் பதவி திருமாவளவன் வழங்கப்படுமா?
அதாவது இந்த கேள்வி நீங்க வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கிட்ட தான் கேட்கணும். அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த பட்டியலின சமுதாயம், ஒடுக்கப்பட்ட சமுதாயம் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தா நிச்சயமா நாங்கள் ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்தவர் முதலமைச்சரை நாங்கள் ஆக்குவோம்.
இது வெறும் பேச்சு கிடையாது. எங்களுக்கு முதல் முதல் மத்திய அமைச்சர் பதவி கிடைத்தவுடன் நாங்கள் கொடுத்தது ஒரு பட்டியலின சமுதாயத்தை சார்ந்த தலித் எழில்மலைக்கு தான் நாங்கள் மத்திய அமைச்சர் பதவியை நாங்கள் கொடுத்தோம். அது எங்களுக்கு கிடைச்ச முதல் அமைச்சர் பதவி. அது நாங்க வெறும் பேச்சு மட்டும் இல்லை, நாங்க செய்வோம். அதாவது திமுக முதல் முதல் ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவர், ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்த மத்திய அமைச்சர் ஆக்கியது 1999 ஆ ராசா. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பட்டியலின சமுதாயத்தை சார்ந்த அவரை அமைச்சராக்கியது 1998. நாங்க 98லயே தலித் சமுதாயத்தை சார்ந்தவர் மத்திய அமைச்சராக்கிட்டோம். ஆனால் திமுக முதல் முதலாக 99ல தான் தலித் சமுதாயத்தை சார்ந்தவரை முதலமைச்சர் ஆக்குனாங்க. எங்க கட்சியின் பொதுச் செயலாளர் ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்தவர். எங்க கட்சியினுடைய பைலாஸ் இன்னைக்கு பட்டியலின சமுதாயத்திற்கு அதிகமா செய்தது எங்களுடைய மருத்துவர் ஐயாவும் பாட்டாளி மக்கள் கட்சி தான். வேற யாருமே கிட்ட கூட வர முடியாது, கிட்ட கூட வர முடியாது. அதுல அதாவது நான் மத்திய அமைச்சராக இருந்த நேரத்தில் 22 ஆண்டுகளாக மத்தியில் உள்ள மருத்துவ படிப்பில் பட்டியலின மக்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கிடையாது. எனக்கு முன்பு சங்கரானந்த் ஒரு பட்டியலின சமுதாயத்தை சார்ந்தவர் மத்திய அமைச்சராக இருந்தார். அவரால் கொண்டு வர முடியல. ஆனால் முதல் முதலாக பட்டியலின மக்களுக்கு இந்திய அளவில் ஆல் இந்தியா மெடிக்கல் கோட்டாவில் மெடிக்கல்ல வந்து இடஒதுக்கீடு கொண்டு வந்தது இந்த அன்புமணி ராமதாஸ் கொண்டு வந்தார். கொண்டு வர செய்ய சொன்னது மருத்துவர் ஐயா.